ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாங்க 30 வயசு மேலே ஆயிடுச்சா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போல்லாம் 25 வயசுலேயே மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் முதல் மாதிரி இப்போ பிரண்டையெல்லாம் நிறைய இடத்துல கிடைக்கிறதே இல்லைங்க. நம்ம கிடைக்கும் போது அந்த பிரண்டையை நம்ம வந்து பொடியாக்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 1 இயர் கூட அந்த பிரண்டை வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த பிரண்டை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்குங்க. இதுக்கு வந்து இந்த பிரண்டையோட இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை கூட துவையல் அரைக்கலாம். இதை நான் வந்து இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணும். மேலே ஒரு நார் இருக்கும், அந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பிரண்டையை வந்து கொத்தவரங்காவை நொடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக நொடிச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெயை விட்டு பிரண்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட கடலை பருப்பு, உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கருப்பு எள்ளு, கொஞ்சம் வரமிளகா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. ஏன்னா எள்ளு வந்து சீக்கிரமாக வறுந்துரும், கடலைப்பருப்பு வறுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதனால எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம வந்து அந்த பிரண்டையும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். புளியும் பூண்டையும் கண்டிப்பாக எண்ணெயில் வதக்கி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பிரண்டையில் வந்து ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும், துவைக்கும் சொனைக்கும்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடியாக நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இது அப்படியே நீங்கள் வந்து வெளியே கூட ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது தோசை சுடும்போது மேலே அப்படியே தூவி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா இட்லி பொடியாகவும் கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, மூட்டு வலியே இருக்காதுங்க.